படத்தோட பாட்டு வந்து பல வருஷம் ஆயிருக்கும். ஆனா வந்து திடீர்னு வந்து அந்த பாட்டு வந்து சோசியல் மீடியால வந்து பயங்கர வைரலா போயிட்டு இருக்கும். அப்படி சோசியல் மீடியால இப்போ வைரலா போயிட்டு இருக்கிற ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு.
Mannu mannu mattum soraga மக்க மக்க வாழ்ந்து வாராக.
இந்த பாட்டு விமல் நடிச்ச Vaagai Soodava அப்படிங்கிற படத்துல இடம்பெற்றிருந்துச்சு. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆச்சு. இந்த படத்துல உள்ள எல்லா பாட்டுமே ரொம்பவே நல்லா இருந்தாலும் பெரிய அளவுக்கு ஹிட் ஆகல. நம்மள பல பேருக்கு தோணிருக்கவும் கூடும், ச்சே இவ்வளவு அழகான பாடல்கள் இருந்தும் இந்த பாட்டுகளுக்கு ஏன் போதுமான அளவு ரீச் கிடைக்கல அப்படின்னு நம்மள பல பேருக்கு தோணிருக்கவும் கூடும். இந்த பாட்டோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாட்டு இடம்பெற்றிருக்கிற சூழ்நிலை வந்து ஒரு வருத்தமான சூழ்நிலை, அதாவது சோகத்தை வெளிப்படுத்துற சூழ்நிலை. ஆனா அந்த பாட்டு வந்து ஒரு ஃபோக் ஸ்டைல அமைச்சிருப்பாங்க. இந்த பாட்டுக்கு இசையமைச்சவர் ஜிப்ரான். இந்த காந்த குரலுக்கு சொந்தமானவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாடகி Anitha Karthikeyan. இவங்க தமிழ்ல கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பாட்டுகளுக்கு மேல பாடியிருந்தாலும் பெரிய அளவுக்கு இவங்க இன்னும் ரீச் ஆகல. இவங்க பாடின மத்த ஃபேமஸான பாட்டுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கச்சேரி ஆரம்பம் படத்துல ஹே வாடா வாடா பையா அப்படிங்கிற பாட்டும், மேகா படத்துல வந்த புத்தம்புது காலை அப்படிங்கிற பாட்டும்.